வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழில் இன்றைக்கி ட்ரை நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் நூற்றி முப்பது நூற்றி எழுபத்தி ரெண்டு செகண்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி இருபத்தி எட்டு நானூற்றி எண்பத்தி ஏழு ட்ரெயில் நம்பர் வச்சு கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இன்றைக்கி பம்பரு இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி பம்பர் ரிசல்ட்டு இன்றைக்கி ரெண்டு மணிக்கு அடிச்சாங்க இதில் நானூற்றி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தான் இன்றைக்கி பம்பரோட ஃபர்ஸ்ட் ரிசல்ட்டு ஓகேங்களா ஸோ இன்றைக்கி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு நம்ம ஆல் ஊரில் ஏழா நம்பர் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படி அப்படின்னா ரெண்டாம் நம்பர் வரும் அப்படிங்கும்போது நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம் அதேமாதிரி ஏழா நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுமே வாழ்த்துக்கள் ஓகேங்களா சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் அழகாக நம்ம வின் பண்ணி கொடுத்துருக்குறோம் ஏசியில் தொண்ணூற்றி ஏழு வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து நம்ம அழகாக நம்ம கொடுத்துருக்குறோம் நீங்கள் வந்து ஏபிபிசி ஏசியில் தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பர் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ஏசி அழகாக நீங்கள் ஒரு செட் வின் பண்ணியிருக்கலாம் வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா போர்டு கொடுத்துருந்தேன் இந்த ஃபார்முலா ஆல்போர்டில் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் நம்ம கொடுத்துருவோம் ஓகேங்களா இது ரெண்டில் ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கனா கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா ட்ரெண்டிங் நம்பர் அப்படி இல்லைனா ஏழாம் நம்பர் வந்துடும் நான் சொல்லியிருந்தேன் சொன்ன அந்த மாதிரி அதே மாதிரி தான் அடிச்சிருக்காங்க அவங்க ஆர்டர் மெத்தேடே இப்படி தான் ஆட்றாங்க ஓகேங்களா ஸோ பொழுது ஏழு அல்லது ரெண்டு நீங்கள் ஆல் போர்டில் செட் பண்ணியிருப்பீங்க அதில் ஏழா நம்பர் உங்களுக்கு சி போலேயே வந்து அற்புதமான ஒரு வெற்றி உங்களுக்கு கொடுத்துருக்கும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி இந்த ரெண்டு நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் உள்ளே வரணும் அப்படின்னு சொன்னேன் சொன்ன மாதிரி ஒரு ஏழா நம்பர் நான் அழகாக வந்து உள்ளே வந்திருக்கு ஹிட் பண்ணியும் கொடுத்துருக்கு ஆல்போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட் வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இன்றைக்கி ரிசல்ட்டு ஒரு பிசியாவது பாஸ் பண்ணுன்னு சொல்லியிருந்தோம் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு இன்றைக்கி பிசி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு ஓகேங்களா நான் வந்து பார்த்தீங்கன்னா பவரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரும்னு நினச்சேன் அது வேறு மாதிரி வந்துருக்குது இருபத்தி ஏழு ஒன்று இதுலேயும் மிஸ்ஸிங்கு இங்கே நாற்பத்தி ஏழு இதுவும் மிஸ்ஸிங் தான் இங்கே சைபர் ஏழு இதுவும் மிஸ்ஸிங் தான் தொண்ணூற்றி ஏழு இதுவும் மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஆனால் வந்தது எண்பத்தி ஏழு நம்ம தொண்ணூற்றி ஏழுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம் ஒன்பது ஏழுங்கிறது ஏசியில் கொடுத்துருக்கிறோம் ஓகேங்களா இன்றைக்கி எட்டாயிரம் ரொம்ப நம்ம கணக்கில் வரல இன்றைக்கி பிசி எண்பத்தி ஏழு நமக்கு வந்து பார்த்தோன்னா மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் தமிழா கேரளா லாட்டரி அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு காரணி அப்படி ஐநூற்றி இருபத்தி நாலு ராகும் அப்போ நான் பார்க்க போகிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பில்லைக்கான பஸ் பண்ணிக்கோங்க பில்லைக்கான் பஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அதை பட்டனை மறக்காமல் அமிக்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் அதெல்லாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஓகேங்களா நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா அந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸோ ஒரு நல்ல ஐடியாஸோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பிக்கையில் வேறு வித நோக்கத்துக்கு அந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம் ஏ போல் ஒன்பது வந்து நாற்பத்தி மூணு நாள் சைபர் வந்து முப்பத்தி நாலு நாள் எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆறு வந்து பதினேழு நாள் ஒன்று வந்து பன்னெண்டு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு ஒன்பது நம்பர் அல்லது சைபர் வரலாம் ஓகேங்களா இன்றைக்கி வந்து ஏ போலில் ஒன்பது நம்பர் வந்துருக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க இன்றைக்கி பம்பர் நடிக்கிற ரிசல்ட் வந்து இந்த நார்மல் சாட்டில் வராது இது வந்து நார்மல் சாட்டு பம்பர் சாட்டு வேறு ஓகேங்களா பீபோர்டில் ஒன்பது வந்து முப்பத்தி ரெண்டு நாள் வாய்ப்பு இருக்குது சைபர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது மூணு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது ஓகேங்களா இதில் ஒன்பது சைபருக்கு வாய்ப்பு சி போல் ஆறு வந்து இருபது நாள் சைபர் வந்து பத்தொன்பது நாள் ஒன்று வந்து பதினாறு நாள் எட்டு வந்து பதினாறு நாள் ஆகுது சி போல் ஒரு சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இல்லை எனக்கு ஏபிபிசிஐசி நம்பர்ஸில் ஐம்பது ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சு சைபர் அஞ்சு சைபர் நாலு சைபர் ஒம்பது தொண்ணூறு நாற்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி நாலு இருபத்தஞ்சி ஐம்பத்து ரெண்டுன்னு எடுத்துக்கிறோம் இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுன்னு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கசிங் தான் உங்களோட கசிங்க ஏன் கேசிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர் தான் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துக்கிற நம்பர் இங்கே மை டார்கெட்டில் ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சு சைபர் நாலு நாற்பது சைபர் ஒம்பது தொண்ணூறு கொடுத்துக்கறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய கூடிய எங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சு நான் மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ವಣಕಂ ನಣೆ ನಾವು ಒಂದು ಹಾಡು ತಮಿಳಾ ஸோ இன்றைக்கு பார்த்திங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்குது மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் வர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தி நாள் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏவிவிசி த்ரீ டிஜிட்டிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்ப இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போர்ட் பார்க்கணும் இன்றைக்கான ஃபார்முல பொறுத்த வரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துனா அஞ்சா நம்பர் கிடைச்சிருக்குது அதோட பவர் வந்து சைபர் கிடைச்சிருக்குது நாளைக்கு கேமில் இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வருது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணுங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் இதே மாதிரி உங்களுக்கு வந்து அஞ்சா நம்பரும் சைபர் வருது அப்படிங்கிறத பாருங்கள் அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிக்கும் என் கெஸையும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இதை நீங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தோம்லாம் நாலாம் நம்பர் திரும்ப நாலாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படி வேலை நாலு வரல அப்படின்னா இன்றைக்கி அடிச்ச ஒம்போது நம்பர் திரும்ப வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா இன்றைக்கி வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு நடிச்சிருக்காங்க அது இந்த ஒம்போது நம்பர் ரிபீட்டு வரலாம் அப்படின்னா அது ஒரு பவர் வரலாம் எனக்கு பிசியில் வருது உங்களுக்கு ஏ போல் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம் நான் தில்லுக்கு திட்டு பிசியில் தான் வரும் நான் வச்சிருக்கிறேன் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள் இது என்னோட தனிப்பட்ட கெஸிங் மட்டும் தான் உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிச்சிட்ட பார்த்துருவோம் நானூற்றி ஐம்பது இரநூத்தி ஐம்பத்தி நாலு இரநூத்தி ஐம்பத்தொம்பது இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு நானூற்றி அஞ்சு இரநூத்தி நாலு இரநூத்தி ஒன்பது இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி நாற்பத்தஞ்சு இரநூத்தி நாற்பது சைபர் நாற்பத்தொம்பது சைபர் தொண்ணூற்றி நாலு நானூற்றி இருபத்தஞ்சி நானூற்றி ஐம்பத்திரெண்டு மாதிரி எடுத்துக்கிறேன் இது உணக்கில் எப்படி ஒரு பார்த்து ட்ரை பண்ணுங்கள் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டேஜ் ரோட்டு கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்க இது எஸ்ஸி மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோர்ட் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுருக்க நீங்களும் போடுவோம் சூப்பராகவே நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நம்பர்களும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ